அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த குறிப்பிட்ட வீடியோ பதிவில் வேதாகமத்தின் வேர்கள் என்கிற தலைப்பில் சில முக்கியமான விஷயங்களை பார்க்க போகிறோம். இது பரிசுத்த வேதாகமத்தினுடைய பின்னணி சார்ந்த ஒரு செய்தியாக இருக்கிறது. எபிரேயன் என்று அழைக்கப்பட்ட ஆபிரகாமின் மூதாதையர்கள் யார்? அவர்கள் எங்கே உருவானார்கள்? அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்படாத அந்த மூதாதையர்களுடைய வரலாறு என்ன? தமிழ், அரமைக், எபிரேயம் இதெல்லாம் ஒரே இடத்தில் தோன்றிய மொழிகளா? தொல்பொருள் ஆய்வுகள் சொல்லுகிற உண்மைகள் என்ன என்பதையெல்லாம் இந்த செய்தியில சுருக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த முக்கியமான செய்திகள் என்னென்ன நம்ம பார்த்துடுவோம். இஸ்ரேல் மக்களுடைய தோற்றத்தை பற்றிய வரலாறு. இவர்கள் திடீரென்று தோன்றியவர்கள் என்று சொல்லிவிட முடியாது. வரலாற்று அரங்கில் நாம் மிக முக்கியமாக இவர்களை மோசேயின் காலத்தில் தான் சந்திக்கிறோம். மோசேயின் காலத்திற்கு முன்னால இவங்க எங்கே வாழ்ந்தார்கள், எப்படி வாழ்ந்தார்கள்? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகிய மூதாதையர்களின் வழிமரபாக வந்ததுதான் இஸ்ரேல் என்கிறது பரிசுத்த வேதாகமம். வரலாறு என்பது அடிப்படையில் உருவாகி பல காலம் எப்படி இருந்தது அப்படின்னா வாய்மொழியாக இருந்தது. வாய்மொழி நிலையிலிருந்து கூட்டவும் குறைக்கவும் மாற்றவும் பட்டு பிந்தைய காலத்தில் பலர் கைப்பட எழுதி குடும்ப மரபாக, குல மரபாக வரலாறாக வைத்திருக்கிறார்கள். இது மறுக்க முடியாத உண்மை. தொல்பொருள் ஆராய்ச்சியும் இதை உறுதி செய்துள்ளது. உபாகமம் 26ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிச்சு பாருங்க. அப்பொழுது நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் நின்று வசனித்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், என் தகப்பன் அழிவுக்கு நேரான சீரியா தேசத்தானாயிருந்தான். அவன் கொஞ்சம் ஜனங்களோட எகிப்துக்கு போய் அவ்விடத்தில் பரதேசியாய் சஞ்சரித்து அங்கே பெரிய பலத்த திரட்சியான ஜாதியானான். இதில் என் தகப்பன் அழிவுக்கு நேரான சீரியா தேசத்தானாயிருந்தான் என்கிற வார்த்தைகளை கவனித்து பாருங்க. இந்த சீரியா தேசத்தானாயிருந்தான் அப்படிங்கிறதுக்கு ஆங்கிலத்தில் இரண்டு மொழிபெயர்ப்புகளை உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். அராமியன், சிரியன் என்கிற இரண்டு வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த அராமியன் அப்படிங்கிற வார்த்தை எதை குறிக்குது அப்படின்னா, மொழியின் அடிப்படையில் உருவான வார்த்தை அது. அராமிய நாட்டை சேர்ந்தவன் அல்லது அராமிய மொழி பேசுகிறவன் அப்படின்னு அதற்கு அர்த்தம். அப்போ ஆபிரகாம் எபிரேயன் என்று அழைக்கப்படுவதற்கு முன்பாகவே இந்த குறிப்பிட்ட இடம், இந்த குறிப்பிட்ட தேசம், இந்த அரமைக் அப்படிங்கிற தேசம் அல்லது அரமைக் மொழி பேசுகிற ஒரு மனிதனாக இருந்திருக்கக்கூடும். சிரியன் என்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த சிறிய நாட்டினுடைய பழக்க வழக்கங்களை உடைய மனிதன் அப்படின்னு அர்த்தம். அழிவுக்கு நேரான அப்படிங்கிற வார்த்தை எதை குறிக்குது அப்படின்னா, ஒரு காலகட்டத்தில் மனிதர்கள் உண்மையான கடவுளை விட்டுட்டு பொய்யான கடவுள்களை வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆவியாக இருக்கிற கடவுளை விட்டுட்டு விக்கிரகங்களின் பின்னால ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அவைகளுடைய முடிவு அழிவு என்பது தேவனுக்கு தெரியும். ஆகவேதான் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, அழிவுக்கு நேரான சீரியா தேசத்தானாயிருந்தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் மக்களுடைய முன்னோர்கள் நாடோடி மக்கள். இப்படி அவர்களுடைய மூதாதையர் அலைந்து திரிந்தவர்கள் என்றும் அவர்கள் பழங்காலத்தில் சிரியாவுடன் தொடர்புடையவர்கள் என்றும் நம்ம பார்க்க முடியும். இவர்கள் அந்த பாலஸ்தீனாவுக்குள் வந்த பின்னும் சிரியா நாட்டில் உள்ள பதான் அராம் என்கிற ஒரு நகரத்தோடு தொடர்ந்து தொடர்பு வச்சிருந்தாங்க. யாக்கோபுக்கு அங்கே பெண் எடுக்கப்பட்டது என்பதை நம்ம பார்க்க முடியும். அந்த நகரம் குறிப்பா யூப்ரட்டிஸ், டைகிரிஸ் இதற்கு மத்தியில் அமைந்த ஒரு நகரமாக இருக்கிறது. அங்கே தான் மெசபதோமியா என்கிற பழங்கால நாகரிகத்தின் தொட்டில் என்று அழைக்கப்பட்ட ஒரு மிக பரந்த இடம் இருக்கிறது. ஆதியாகமம் 24:10 படி பதான் அராம் மெசபதோமியாவில் ஐப்ராத்துக்கும் டைகிரிஸுக்கும் இடையில் இருக்கிற ஒரு இடம். இங்குள்ள முக்கிய ஒரு நகரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஹரான் அப்படிங்கிற ஒரு நகரம். இஸ்ரேல் மக்களுடைய மூதாதையரின் பல பெயர்கள் இந்த பகுதியில் உள்ள இடங்களின் பெயர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். உதாரணத்துக்கு ஆபிரகாமுடைய சகோதரர்களில் ஒருவருடைய பெயர் ஆரான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதுவும் அந்த காரான் அப்படிங்கிற அந்த ஊர் பேரு ஒன்று. இன்னொரு சகோதரர் பெயர் நாகோர். ஆதியாகமம் 24:10 வாசிக்க முடியும். இந்த பெயர் உள்ள ஒரு நகரம் கிமு 13ஆம் நூற்றாண்டை சார்ந்த மாரி ஏடுகளில் வருகிறது. ஆபிரகாமுடைய அப்பா பேர் நமக்கு தெரியும், தேராகு. இந்த பெயர் தில் துராகி என்கிற ஒரு நகரத்தின் பெயரில் இடம்பெற்றிருக்கிறது. இதே போல தான் பேலேகு, செருகு என்கிற பெயர்கள் பேலிகா, சருகு என்கிற இடப்பெயர்களில் காண கிடைக்கின்றன. இதுபோக ஆபிரகாம் ஊர் என்னும் கல்தேயர் நகரத்தை விட்டு புறப்பட்டு வந்ததாக ஆதியாகமம் 11:31 வாசிக்கிறோம். இதுவும் தொல்பொருள் ஆராய்ச்சியால் உறுதி பண்ணப்பட்டிருக்கிறது. இதன்படி கிமு 2000 அடுத்த காலத்தில், அதாவது தற்போதைய அரேபிய பாலை நில பகுதிகளில் வாழ்ந்து வந்த செமித்திய நாடோடி மக்கள் தான் இவர்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இவர்கள் 3-4 கூட்டங்களாக வெவ்வேறு காலகட்டங்களில் மேய்ச்சல் தேடி வளம்பிறை அல்லது செழும்பிறை என்று அழைக்கப்பட்ட ஃபெர்டைல் கிரசன்ட் என்று அழைக்கப்பட்ட அந்த செழுமையான நிலப்பகுதிக்கு போனாங்க. அதன் பின்பு அதற்கு வடமேற்கு நிலப்பகுதிகளுக்கு சென்றதாக வரலாற்று குறிப்புகள் உண்டு. வளம்பிறை அல்லது செழும்பிறை என்று அழைக்கப்பட்ட அந்த இடப்பகுதி என்ன அப்படிங்கிறத மேப்ல காமிக்கிறேன். இது யூப்ரடிஸ் டைகிரிஸ் நதிக்கு இடைப்பட்ட ஒரு பகுதியாகவும் நைல் நதியினுடைய கழிமுக பகுதியாகவும் இருக்கிறது. அதை இணைச்சோம்னா அப்படியே ஒரு அந்த பகுதிகளை இணைச்சோம்னா ஒரு பிறை நிலா வடிவில் அந்த நிலப்பகுதி கிடைக்கும். அதுதான் ஃபெர்டைல் கிரசன்ட் என்று அழைக்கப்படுகிறது. இதுதான் அந்த காலகட்டங்களில் மிகவும் செழுமையான ஒரு பகுதியாக இருந்திருக்கிறது. ஆபிரகாமுடைய முன்னோர்கள் எல்லாம் தங்களுடைய ஆடு மாடுகளை மேய்க்க, விலங்கினங்களுக்கு உணவு கொடுக்க அது செழுமையான பகுதி என்று பார்த்து அந்த இடத்துல தான் நிறைய டிராவல் பண்ணி இருந்திருக்காங்க. இவர்களில் ஒரு கூட்டத்தார் வடசிரியா மெசபதோமியா நிலப்பகுதியில் குடியேறி இருக்கிறாங்க. இவர்கள் அமோரியர் அல்லது எமோரியர் என்று அறியப்பட்டார்கள். இவர்கள் தான் கானானியருக்கு முன்னோர்களாக இருக்கிறாங்க. அப்ப இவங்கெல்லாம் யார் அப்படின்னா முந்தி ஒன்றாக வாழ்ந்த ஒரு கூட்டத்தார். அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பிரிந்து சென்றிருக்கிறாங்க. இந்த கூட்டத்தார் கிமு 1700ஆம் ஆண்டு அளவில் பாபிலோன் முழுவதையும் ஆண்டதாக அறியப்படுகிறது. இந்த காலத்தில் தான் ஹமுராபி ஆட்சி செஞ்சிருக்கிறார். மாரி, காரான், நாகோர், யுகாரித் ஆகிய இடங்கள் இந்த குறிப்பிட்ட காலத்தை சேர்ந்த நகரங்களாக இருக்கின்றன. இந்த கூட்டத்தார் அமோரியரிடையில் சில காலம் வாழ்ந்திருக்கிறாங்க. ஆபிரகாம் என்னும் பெயர் அபாம்ராம் என்றும் யாக்கோபு என்னும் பெயர் யாக்கபெல் என்றும் இந்த மக்களிடத்துல வழக்கத்தில் இருந்த பெயர்களாக இருக்கின்றன. மாரி அப்படிங்கிற இடத்துல இந்த இடம் ஏற்கனவே காண்பிக்கப்பட்ட அந்த மேப்ல இருக்குது, நீங்க திரும்ப கூட அதை பார்க்கலாம். கபீரு என்கிற ஒரு கூட்டத்தார் வாழ்ந்து வந்ததாக அறிகிறோம். ஆதியாகமம் 14:13 ஆபிரகாம் ஒரு எபிரேயன் என்று குறிப்பிடப்படுவதை நம்ம பார்க்க முடியும். பிற்காலத்தில் ஆபிரகாமுடைய சந்ததியினர் எபிரேயர்கள் என்று அழைக்கப்படுவதற்கு முன்பாக ஆபிரகாம் எபிரேயன் என்று அறிமுகப்படுத்தப்படுகிறார். இந்த வார்த்தை எங்கிருந்து வந்திருக்கலாம் அப்படின்னா, அந்த ஹபிரு அல்லது கபிரு என்று அழைக்கப்பட்ட மக்கள் கூட்டத்தில் இவர்களும் ஒன்றாக இருந்தபடியினாலே அதிலிருந்து மருவி வந்த ஒரு பெயராக இருக்கலாம். பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் இவர்களுடைய மூதாதையர்கள் காலத்திலையும் எகிப்தில் வாழ்ந்திருந்த காலத்திலும் தான் இஸ்ரவேலருக்கு எபிரேயர் என்கிற பெயர் மிக அதிகமாக வழங்கப்பட்டது. இந்த சொல் எதை குறிக்குது அப்படின்னா, இஸ்ரேல் மக்களுடைய முன்னோர்கள் நாடோடிகளாக அலைந்து திரிந்ததை குறிப்பிடக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கிறது. நினிவே நகருக்கு தென்கிழக்கான நூசி என்கிற இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட ஏடுகள் மூதாதையர் காலத்தில் இருந்த வாழ்க்கை வழக்கு சட்டங்களை ஒத்த சட்டங்களை தருகின்றன. இதனை கஸ்டமரி லாஸ் என்று அழைப்பார்கள். ஆதியாகமம் 15:2 ஆபிரகாமுடைய குடும்பத்தில் எலியேசர் ஒரு தத்து பிள்ளையாக சுதந்திரவாளியாக எடுத்துக்கொள்ளப்படுகிறார். குழந்தைகள் இல்லாத ஒருவர் இன்னொருவரை மகனாக எடுக்கலாம். இந்த ஏற்பு மகன் அந்த பெற்றோருக்கு உணவும் உடையும் கொடுத்து அவர்கள் மரிக்கும் வரை பராமரிக்க வேண்டும். அதற்கு ஈடாக அந்த பெற்றோருடைய சொத்துக்கு இந்த தத்தெடுக்கப்பட்ட மகன் உரிமையாளராக இருப்பார். இவர் உயிரோடு கூட இருக்கையில் அந்த பெற்றோருக்கு சொந்தமாக ஒரு மகன் பிறந்து விட்டால் சொந்த பிள்ளை தத்து பிள்ளை அந்த இருவருமே அந்த பெற்றோருடைய சொத்துக்கு உரிமையாளராக மாறுறாங்க. ஒவ்வொரு குடும்பத்திலையும் வீட்டு தெய்வங்கள் அப்படின்னு வச்சிருந்தாங்க. ராகேலுடைய விஷயத்துல இதை நம்ம அறிந்திருக்கிறோம். அந்த வீட்டு தெய்வங்கள் சொந்த மகனுக்கு உரிமையா மாறி போகும். ஏன்னா அதை வச்சிருக்கிறவங்க தான் மொத்த சொத்துக்கும் உரிமையாளர் என்று கருதப்படுவார். இதற்கு பின்னால் மறைந்திருப்பது வாழ்க்கை வழக்கு சட்டம். பாலஸ்தீனா தேசத்துல ஆபிரகாம் மம்ரே என்கிற ஒரு இடத்தை சுற்றியும், ஈசாக்கு பெயர் சபாவிலையும், யாக்கோபு பெத்தேல், சிக்கேம், தோத்தான் அப்படிங்கிற இடத்துலையும் மிக அதிகமாக அலைந்து திரிகிறத பார்க்க முடியும். அது எல்லாம் வளம்பிறை என்று அழைக்கப்பட்ட அந்த ஃபெர்டைல் கிரசன்ட் என்று அழைக்கப்பட்ட இடங்களில் அமைந்திருக்கிற ஊர்கள். தொல்பொருள் ஆய்வு என்ன சொல்லுகிறது அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட இடங்களில் கிமு 2000 1700 இதற்கு இடைப்பட்ட காலத்தில் மக்கள் வாழ்ந்ததாக கூறி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிற வரலாற்றை அது உறுதிப்படுத்தி இருக்கிறது. இப்படி பைபிள் தருகிற அடிப்படை தகவல்கள் இருந்தும் தொல்பொருள் ஆய்வின் சான்றுகள் இருந்தும் கிமு 2000க்கும் 1500க்கும் இடையில இஸ்ரேல் மக்களின் முன்னோர்கள் நாடோடிகளாக மெசபதோமியா அப்படிங்கிற நிலப்பகுதியிலிருந்து புறப்பட்டு பாலஸ்தீனாவில் வந்து குடியேறினர் அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதைத் தொடர்ந்து தான் யாக்கோபும் அவருடைய பிள்ளைகளும் பஞ்சத்தை முன்னிட்டு எகிப்து தேசத்துக்கு சென்று போய் வாழ்ந்ததாக பரிசுத்த வேதாகம் சொல்லுகிறது. அமென் சோதபு அப்படிங்கிற ராஜா காலத்திலையும் அகனட்டான் அப்படிங்கிறவருடைய காலத்திலையும் கானானிய சிற்றரசர்கள், அப்போ கானான் தேசத்தில் சின்ன சின்ன சிற்றரசர்கள் இருக்காங்க. அவர்கள் எகிப்தில் இருக்கிற பார்வோனுக்கு, அந்த காலகட்டங்களில் எகிப்தில் பார்வோன்களுடைய அரசாட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பார்வோன்களுக்கு உதவிகள் கேட்டு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதம் அப்படின்னா ஏடுகளை அனுப்புகிறாங்க. அதில் என்ன தகவல்கள் அப்படின்னா, தங்களுக்கு அந்த கபிரு அல்லது ஹபிரு என்கிற கூட்டத்தார் மிகுந்த தொல்லை கொடுப்பதாக எழுதுகிறார்கள். இந்த ஹபிரு என்கிற வார்த்தை தான் எபிரேயர்கள் என்று மருவி வந்திருப்பதாக வரலாற்று ஆய்வாளர்கள் கருதுறாங்க. எனவே அந்த காலகட்டத்தில் சிரியா தேசத்தானாகிய அராமியனாகிய ஆபிரகாம் அந்த அராமிய மொழி பேசியிருக்க வேண்டும். அந்த அராமைக் மொழி தான் எபிரேயமாக மருவி இருக்க வேண்டும். ஆனால் அந்த அராமைக் மொழிக்கும் தமிழுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அந்த எபிரேய மொழிக்கும் தமிழுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அப்ப எல்லாருடைய கேள்வியும் என்ன அப்படின்னா, எந்த மொழி முதலில் தோன்றி இருக்கலாம் அப்படிங்கிறது. கிடைக்க பெறுகிற வரலாற்று தகவல்களின் அடிப்படையில் பார்த்தா இந்த மூன்று மொழியுமே ஒரே காலகட்டத்தில் தோன்றின மொழிகளாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா மற்ற எந்த மொழிகளை காட்டிலும் இந்த மூன்று மொழிகளுக்கும் நெருக்கமான இணைப்பு இருக்கிறது. இதற்கு பிறகு இஸ்ரேல் மக்களுடைய வரலாற்றை பரிசுத்த வேதாகமம் தருகிறது. பரிசுத்த வேதாகமத்தில் ஏன் இது பற்றிய முக்கியமான தகவல்கள் இல்லை அப்படின்னா, பரிசுத்த வேதாகமத்தை பொறுத்த வரைக்கும் ஏதேன் தோட்ட நிகழ்வுக்கு பிறகு அந்த வரலாறு மேசியாவை நோக்கி செல்லுகிறது. அப்ப இந்த உலகத்துல மேசியா பிறக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு முக்கியமான தகவலை நோக்கி இந்த பரிசுத்த வேதாகமம் டிராவல் பண்ணுகிறபடினால மற்ற வரலாற்று விவரங்கள் எல்லாம் விடப்பட்டிருக்கும். அந்த விவரங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் பரிசுத்த வேதாகமத்துக்கு வெளியே இருக்கிற வரலாற்று புத்தகங்களை, ஆய்வு புத்தகங்களை படித்தால்தான் நாம் தெரிந்து கொள்ள முடியும். இப்படி இஸ்ரேல் மக்களுடைய மரபு, இஸ்ரேல் மக்களுடைய வரலாறு இப்படி பல்வேறு விதமான வேர்களை கொண்டது. இவைகள் எல்லாம் நிலத்துக்கு கீழே எப்படி ஒரு மரத்தினுடைய வேர்கள் மறைவாக இருக்கிறதோ அதுபோல வரலாறு என்கிற பொக்கிஷத்துக்குள்ளே மறைவாக இருக்கின்றன. இவைகளை பற்றிய இன்னும் அதிகமான தகவல்களை வேறொரு பதிவின் மூலமாக நாம் நிச்சயமா பார்ப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.